Sugam natural world.
வணக்கம், வாழ்வளமுடன். என் பேர் வந்து கோபால், நான் மதுரையில் இருக்கேன். ஹீலர் பாஸ்கர் ஐயா அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் சேர்ந்தவர் இருக்காரு. அவர் வந்து சுகர், பிபி, ஆஸ்துமா, தைராய்டு இந்த மாதிரி பல வகையான நோய்களுக்கு வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு அவருடைய ஒன் டே கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணுறப்போ வந்து எனக்கு ரொம்ப வந்து அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தது. அப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணி பார்த்தோம். ஃபாலோ பண்ணதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம வீட்டு சர்க்கிள்ல நம்ம சொந்த பந்தங்கள், தெரிஞ்சவங்கள் எல்லாருக்குமே நம்ம சொல்லி கொடுத்து எல்லாரும் ஃபாலோ பண்ணி எல்லாரும் ஆரோக்கியமா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இப்போ sugar, B P, asthma, thyroid, cancer, AIDS வரைக்கும் எந்த ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் நம்ம சரி பண்ணிக்கிறத இவ்வளோ ஈஸியான மெத்தட்ல சரி பண்ற விஷயத்த யாருமே எடுத்து பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாஸ்கரையாவே நம்ம சந்திச்சு பேசி அப்புறம் மதுரையில கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்துல நாலு கிளாஸ் வரைக்கும் நான் நடத்திருக்கேங்க. ஒன் டே கிளாஸ் வந்து நான் நடத்திருக்கேன். அப்புறம் வந்து இந்த நம்ம பாஸ்கரியா வந்து வருஷ எப்படி சொல்லுவாருன்னா, இயற்கையான பொருள் வந்து நம்ம வந்து நாமளே தயார் பண்ணி சாப்பிடணும், யூஸ் பண்ணணும். அன்றாடம் நம்ம தேவைப்படுற பொருள் வந்து இப்போ எண்ணெய் இருக்கு, சோப்பு இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் இப்போ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்னென்ன பொருட்களை தயார் அதாவது யூஸ் பண்றோமோ அந்த பொருட்கள் நாமளே தயார் பண்ணி, இல்லை முடிஞ்ச அளவு இயற்கையா தயார் பண்ணி நாம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவார் பாஸ்கரையா. அது மூலியமா இப்ப நான் ஒரு ரெண்டு வருஷமா வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய பொருட்களை வந்து போய் அங்க செய்யற இடத்துக்கே போய் பார்த்து வாங்கிட்டு வந்து முதல் நான் வந்து நாம வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணோம். இப்ப எண்ணெயில இருக்குன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்கள் இருக்கு பாத்தீங்களா. அந்த எண்ணெய்கள் வந்து நம்ம முதல் வந்து அங்கிருந்து வாங்கிட்டு வந்து நான் வீட்டுல யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ரேட் இருந்தது. இப்போ ஒரு ஆள் வந்து உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இப்போ ஒரு ஆள் வந்து நல்லெண்ணெய் வந்து நூத்தி எண்பது ரூபா சொன்னாரு, இன்னொரு இடத்துக்கு போனா நூத்தி நாற்பது ரூபான்னாங்க, இன்னொரு இடத்துக்கு நூத்தி அறுபது ரூபான்னாங்க. அப்ப எந்த எண்ணெய் ஒரிஜினல் எண்ணெய் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் குழப்பமாயிருது. அப்புறம் தான் பாஸ்கர்ட்ட நம்ம வந்து இது பத்தி விஷயங்கள் கேட்கும்போது, நீங்க ஏங்க யாருக்காச்சும் ஒரு ஆளை வந்து நம்புறீங்க, ஏதாச்சும் ஒரு கடையில போய் நீங்க ஏன் வாங்குறீங்க, வாங்காதீங்க, நீங்களே தயார் பண்ணுங்க, அப்பதான் அந்த உண்மை நிலை உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி பாஸ்கரியா சொன்னாரு.
இதன் மூலியமாக இப்போ நான் வீட்டிலேயே தயார் பண்ணுற பொருள் என்னென்னா, பற்பொடி, இயற்கை மூலிகை டீ தூள், குழந்தைங்களுக்கு குளியல் பொடி, சிறுமலை மிளகு நல்லா காரமாக இருக்கும், அப்புறம் சோற்றுப்பால் சர்க்கரை சோத்துக்கத்தாழையை போட்டு தயார் பண்ணுறது, அப்புறம் வந்து சீயக்காய் தூள், அப்புறம் பனங்கற்கண்டு, அப்புறம் உருண்டை வெல்லம், அப்புறம் பனம் கருப்பட்டி. அடுத்து வந்து எண்ணெய் வகைகள்: நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆமணக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், அப்புறம் வலி நிவாரண தைலம். அடுத்து வீட்டிலேயே நம்ம சோப்பு தயாரிக்கிறது எப்படிங்கிறத பாஸ்கரையா சொல்லி கொடுத்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சோப்பு.
எல்லாமே முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில வந்து தயார் பண்றது எப்படிங்கிறத கொஞ்சம் கற்றுக்கிட்டு இப்போ நான் தயார் பண்ணி முதல் நம்ம வீட்டுக்கு முதல் யூஸ் பண்ணி பார்த்தோம். அப்புறமா வந்து இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கு எல்லாருக்கும் சொன்னோம். அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ரெண்டாவது வந்து இப்போ பாஸ்கரையா சம்மந்தப்பட்ட அந்த ஒன் டே கிளாஸ் நடத்துறதுனால நிறைய நபர்கள், நல்ல உள்ளம் கொண்ட நல்ல நபர்கள் வந்து நமக்கு வந்து இப்போ ஆதரவு கொடுத்து எல்லாருமே வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது முடிஞ்ச அளவு நான் என்ன சொல்லுவேன்னா, நான் தயார் பண்ற எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். சப்போஸ் எல்லாருக்குமே வந்து தயார் பண்ண முடியாது, அதனால ஆஹ் நம்மகிட்ட தயார் பண்ண பொருள் இப்போ வந்து வாங்கி வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ நான் ஒரு மொத்தம் வந்து பதினாறு வகையான பொருட்கள் வந்து நான் தயார் பண்றேங்க. இப்போ ஏற்கனவே வந்து பதினாறு பொருள் சொன்னல, இப்போ பதினேழாவது பொருளா இப்போ வந்து ஹீலர் பாஸ்கரையா வந்து ஒரு நம்பர் கொடுத்தாரு. அது எதை பத்தினா உப்பு பத்தி. ஆஹ் இப்ப அயோடின் கலந்த உப்பு, சாதா உப்பு, கல் உப்பு, தூள் உப்புன்னு சொல்றாங்களா, அதை பத்தி வந்து ஒரு டீட்டெயில் வந்து நல்லா வெளிப்படையா வந்து சொல்றாரு. அயோடின் கலந்த என்னென்ன ஆஹ் நன்மைகள் இருக்கு, இல்ல தீமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா ஒருத்தர் சொல்றாரு. அவரை போய் சந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி போன் நம்பர் கொடுத்தாரு. அவருடைய பேர் வந்து சந்திரமோகன், தூத்துக்குடி தூத்துக்குடியில இருக்காரு. அப்ப அவரை போய் சந்திச்சு பேசி ஆஹ் இப்ப வந்து உப்பு வந்து தயார் பண்றது எப்படி, ஆஹ் உப்புல வந்து என்னென்ன சத்து பொருட்கள் இருக்கு, ஆஹ் உப்பு வந்து ஏன் நாம பயன்படுத்தணும், அயோடின் வந்து ஏன் பயன்படுத்தக்கூடாது, அயோடின்னா என்ன, ஆஹ் அயோடின் கலந்து என்னென்ன தீமைகள் நடக்குது, இப்ப சாதாரணமா கடையில இப்ப விற்கப்படும் ஆஹ் விளம்பரத்துல காட்டப்படும் அனைத்து உப்புலையும் என்னென்ன பொருட்கள் வந்து கலப்படம் ஆகுது, அது என்னென்ன தீமைகள் கொடுக்குது அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் சொன்னாருங்க. அப்ப அவர் போய் நேர்ல போய் பார்த்து இது எல்லாமே வந்து நம்ம பாஸ்கர் தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் எல்லா விஷயத்திலும் இப்ப நான் பதினாறு பொருள் நான் தயார் பண்றேன், சேல்ஸ் பண்றேன்னு சொல்றேன், எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஹீலர் பாஸ்கரியா தான். இப்ப இதுக்கும் வந்து அவர் தான் வந்து முழுக்க முழுக்க காரணம். ஏன்னா நல்ல விஷயங்கள், நல்ல பொருட்கள், நல்ல நோக்கத்தோட எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அவருடைய நோக்கமா இருக்கு. ஆஹ் அது மூலியமா வந்து இப்ப அவரை வந்து சந்திச்சு பார்த்தேன். அதாவது சந்திரமோகன் ஐயா வந்து தூத்துக்குடியில போய் நேர்ல போய் உப்பு உப்பளத்துல வந்து தயார் பண்றது எப்படி, ஆஹ் எப்படி தயார் பண்ணுவாங்க, எத்தனை நாள் ஆகும், ஆஹ் எப்படியெல்லாம் வந்து உப்புல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன சத்து பொருட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் வந்து நான் ஆடியோ வீடியோவா ஷூட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேங்க.
நல்லதுய்யா, சந்தோஷம்.
ஆமாம், அதாவது உப்பில் வந்து அயோடின் கலந்த உப்பு, கலக்காத உப்புன்னு சொல்கிறாங்க.
சொல்லுங்கய்யா. ம்
அது எப்படிங்கிறது தெரியல.
ம்
உப்புனாலே என்னன்னு தெரியல. அதனால் அது தெரிஞ்சுக்கிறக்காண்டி வந்திருக்கோம். அதை பற்றி விரிவாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரிங்கய்யா. சரி சரி.
அயோடின் கலந்தால் என்னென்ன நன்மை இருக்குது, இல்லை என்ன என்னென்ன தீமை இருக்குது, இல்லை அயோடின் கலக்கணுமா இல்லை வேணாமா அப்படிங்கிற தெளிவாக கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரைட் ரைட்டு. ம் ம் சரி சரி சரி. ம் இப்போது உப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சோடியம் குளோரைடு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ஆமாங்க ஐயா. சரிங்க.
தமிழில் நம்ம எல்லாமே உப்பு உப்புன்னு சொல்லியே பழகிட்டோம்.
ஆமாம்.
ஆனால் உப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வகையான உப்புக்கள் இருக்குது.
ம்
ரசாயனம் கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அது ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க உப்புக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உப்பு அப்படிம்பாங்க.
ம் ம்
நம்ம நார்மலாகவே இதை உப்பு உப்புன்னு சொல்லி சொல்லி பழகினா நமக்கு இதான் உப்பு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வார்த்தையில் பழகிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்
இல்லை நம்ம உப்புன்னு பார்க்கும்போது இதை சோடியம் குளோரைடு அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து இதுக்கு ஒரு தனியாக பெயர் வச்சுருக்கிறாங்க. நம்ம சாப்பாட்டு பயன்படுத்தக்கூடிய உப்பை சோடியம் குளோரைடு அப்படின்னு பெயர் வச்சுருக்கிறாங்க.
சரி. ஆ, சைடிஃபிட்டாக வந்து பேர்.
சயின்டிஃபிக் நேம் அதுக்கு, விஞ்ஞான பெயர் அது.
ஆ, ஓகே ஓகே. சரி சரி சரி.
இது மாதிரி கால்சியம் குளோரைடுன்னு உப்பு பேர் இருக்குது, மெக்னீசியம் குளோரைடு உப்பு பேர் இருக்குது, மெக்னீசியம் சல்ஃபேட்டுங்கிற உப்புங்கிறது இருக்குது, கால்சியம் சல்ஃபேட்டுங்கிற உப்பு இருக்குது.
ம் சரி. ம்
இப்படி பல வகையான உப்புகள் இருக்குது. நம்ம இதை சோடியம் குளோரைடுங்கிற உப்பு தான் நம்ம பொதுவாக பழங்கிட்டு இருக்கிறோம் சமையலுக்காக.
ம் ம்
பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பெருக்கு நிறையா இருக்கும், கடல் தண்ணி அலைகள் ஜாஸ்தி வரும்.
ம் ம்
ஸோ அந்த பெருக்கு வர நேரத்தில் அப்படியே திறந்து விட்டு இவங்க அப்புறம் அடைச்சிக்கிடுவாங்க.
ம்
வந்து உப்பு உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டேஜ், குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் உப்பு வந்து உற்பத்தி ஆகும்.
சரி. ம்.
அது எப்போ உற்பத்தி ஆகும்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு டிகிரிலேருந்து இருபத்தி ஒம்பது டிகிரி வரும்போது அந்த தண்ணியில் தான் உப்பு உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும்.
மேலும் இந்த உப்பு பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்க கீழே ஒரு லிங்க் அனுப்புகிறேன். அதை பார்த்து முழு விவரம் தெரிஞ்சுக்கலாம். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் பொன் சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு, சிறக்கட்டும் கூட்டு பிரார்த்தனை, சிறக்கட்டும் மருட்டி சுகப்பிரசவம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.
மேலும் இதனை போன்ற பயனுள்ள வீடியோக்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.